நடிகர் அஜித்குமார் அவர் ஒரு நடிகராக அல்ல, ஒரு மனிதனாக, ஒரு நல்ல வீரனாக, அதாவது கார் ரேஸில் ஒரு நல்ல தேர்ந்த வீரனாக தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்த்திருக்கிறார். அதுதான் இன்றைக்கு பேசு பொருளாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, அவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை போல மக்களின் மனம் கவர்ந்த ஒரு நடிகராக இருக்கிறார். மக்களின் மனம் கவர்ந்த நடிகர் என்பதற்கு காரணம் மனிதாபிமானம், மனித நேயம், மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும், தானும் நன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல எண்ணம். இது புரட்சித் தலைவரிடம் உண்டு, அவரிடம் இருந்தது. மக்கள் தன்னுடைய ரசிகர்கள் ஆனாலும் சரி, தன்னுடைய தொண்டர்களானாலும் சரி, தன்னுடைய அனுதா தன்னுடைய நண்பர்களானாலும் சரி, எல்லோருமே அவரவர்கள் உழைத்து முன்னேற வேண்டும், வாழ்க்கையில் ஒரு லட்சியத்தோடு வாழ வேண்டும் என்று நினைத்தவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர். அதே போலதான் தன்னுடைய ரசிகர்களுக்கு அஜித்குமார் சொல்லும்போது, எத்தனை காலத்திற்கு அஜித் வாழ்க, விஜய் வாழ்க என்று சொல்லிக் கொண்டிருப்பீர்கள், நீங்கள் எப்போது வாழ்வது என்று ஒரு முக்கியமான கேள்வி கேட்டிருக்கின்றார். அந்த கேள்விக்கான பதில் ஏற்கனவே நாம் பல தடவை சொல்லியிருக்கின்றோம். அவர் ரசிகர்களை கையாளும் முறையே தனியானது. எல்லோரும் முதலில் உங்கள் வீட்டை கவனித்துக் கொள்ளுங்கள், உங்கள் வேலையை கவனித்துக் கொள்ளுங்கள். வீடு நன்றாக இருக்க வேண்டும், நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும், உங்கள் குடும்பத்தை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள், உழைத்து முன்னேற பாருங்கள். அதற்கு பிறகு என்னுடைய படத்தை பாருங்கள், படம் நன்றாக இருந்தால் கொண்டாடுங்கள், அதற்கு நான் தடை சொல்லவில்லை. முதலில் உங்கள் வேலையை ஒழுங்காக பார்க்க வேண்டும், முதலில் உங்கள் குடும்பத்தை பார்த்து கொள்ள வேண்டும். குடும்பத்தை தவிக்க விட்டுவிட்டு எனக்கு ரசிகர் மன்ற ரசிகனாக இருப்பவரை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லியிருக்கின்றார். அதற்கு காரணம், தன்னுடைய ரசிகர்கள் மனிதாபிமானத்தோடு இருக்க வேண்டும், தன்னுடைய குடும்பத்திற்கும் உகந்தவர்களாக, குடும்பத்தை சந்தோஷமாக நடத்துகிறவர்களாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார். அவருடைய துபாயில் நடந்த கார் ரேஸ் பந்தயத்தில் அவருடைய ரசிகர்கள் நிறைய பேர் சென்று அவரை பார்த்து கைத்தட்டி பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அதை கண்டு அவருக்கு மிகவும் சந்தோஷம், ஆரம் ஆனந்தம் ஆரம்பமாயிருக்கின்றது. இன்றைக்கு இது ஒரு நல்ல தருணம்தான் என்று சந்தோஷமான விஷயம்தான். ஆனால் எனக்காக நீங்கள் கட் அவுட் வைப்பது, பால் ஊற்றுவது போன்ற செய்கைகள் செய்யக்கூடாது. படம் வந்து பாருங்கள், நன்றாக இருந்தால் ரசியுங்கள். அதோடு நீங்கள் ஒரு ரசிகராக உங்களை நல்ல ரசனையோடு இருங்கள். அதே சமயத்தில் உங்கள் குடும்பத்தை பார்த்து கொள்ள தவறாதீர்கள்.
அதே போல அரசியலிலும் ரசிகன் என்ற போர்வையிலும் உங்களுடைய காலத்தை நேரத்தை வீணடித்து விடாதீர்கள். குடும்பத்திற்காக உழைப்பது, உங்கள் உழைப்பு, உங்களுடைய வேலை சிறப்பாக இருக்க வேண்டும். நீங்கள் வேலை செய்கின்ற இடத்தில் நல்ல பெயர் எடுக்க வேண்டும். இதுதான் அஜித்குமார் அவருடைய ரசிகர்களிடம், மக்களிடம் எதிர்பார்க்கும் விஷயம். அது மட்டுமல்ல, மக்களுக்கு அவர் தந்த ஒரு செய்தியில், இன்றைக்கு சமூக வலைத்தளங்களில் இருக்கின்ற அந்த ஜாதி மத மோதல்கள் இதை இவர்களெல்லாம் விட்டுவிட்டு நீங்கள் நல்ல மனிதர்களாக, நல்ல குடிமகன்களாக, இந்தியாவுக்கு தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய குடிமகன்களாக இருங்கள் என்பதுதான் அவருடைய கோரிக்கை. கார் ரேஸ் என்பது ரேஸில் பைக் ரேஸ், கார் ரேஸ் அவருடைய ரத்தத்தில் ஊறிய விஷயம். அவர் சினிமாவுக்கு வந்ததே கார் ரேஸில், பைக் ரேஸில் கலந்து கொள்ள வேண்டும், ஒரு பைக் வாங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் வந்தார். சினிமாவுக்குள் வந்தார், நல்லா சம்பாதித்தார். மனைவியின் சம்மதத்தோடு இப்போது கார் ரேஸில் கலந்து கொண்டு மூன்றாவது இடத்தை பிடித்திருக்கின்றார். முதல் இடத்தை பிடிக்கக்கூடிய சூழல் அவருக்கு நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. எனவே ஓராண்டுக்கு தன்னுடைய திரைப்படங்கள் படப்பிடிப்பு ஒதுக்கி வைத்துவிட்டு கார் ரேஸில் கலந்து கொண்டிருக்கின்றார். அவர் அவருடைய அடுத்து வரக்கூடிய படம் இருபத்தி நான்காம் தேதி விடாமுயற்சி வருகின்றது. அதற்கு பிறகு டக்ளக் அது வருகிறது, குட் பேட் டக்ளக் அது வருகிறது, குட் பேட் அட்லி அந்த படம் வருகிறது. இப்படி இரண்டு படமும் தயாராகி இருக்கின்றது. இருபத்தி நான்காம் தேதி விடாமுயற்சி மிகப்பெரிய வெற்றி படமாக, தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல கருத்து சொல்ல படம் கூடிய படமாக அது அமைந்திருக்கின்றது. அதுவும் அவருடைய கார் ரேஸ் சம்பந்தமான ஒரு விஷயமும் அதில் கலந்திருக்கிறது. அவரை புரிந்து கொள்ள ஒரு தரமான படமாக விடாமுயற்சி அமைந்திருக்கின்றது. இந்த தருணத்தில் அஜித்குமார் தன்னுடைய ரசிகர்களுக்கு சொல்வதெல்லாம், எல்லோரும் நண்பர்களாக ஒற்றுமையாக இருங்கள். வீண் செலவு, வீண் காலத்தை வீண் வீணடிப்பதும் வீண் செலவு செய்வதும் கூடாது. உங்கள் குடும்பத்திற்காக உங்களுக்காக உழையுங்கள். முதலில் நீங்கள் சந்தோஷமாக இருங்கள். உங்கள் உங்களால் உங்கள் குடும்பம் சந்தோஷமாக இருக்கட்டும். பிறகு எங்களை சந்தோஷப்படுத்துங்கள் என்கிறார்கள். சரியான நல்ல வார்த்தை தானே. இதை நாம் கொண்டாடலாம். அஜித் அவர்கள் மேல்மேலும் வெற்றி பெற வாழ்த்தலாம். அஜித் எம்ஜிஆரின் ரசிகர் என்பதை இது போன்ற மனிதாபிமான அறிக்கைகள் மூலமும் மனிதாபிமானம் உள்ள செயல்கள் மூலம்தான் அவர் தன்னை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். எம்ஜிஆர் வீணாக எந்த விளம்பர படங்களிலும் அதிகமாக நடித்ததில்லை. அதே போல இவரும் விளம்பர படங்களில் அதிகமாக நடித்ததில்லை. நம் நாட்டுக்கு தேவையான விஷயங்கள் எதுவோ அதற்காக மட்டும் செயல்பட விரும்புகின்றார். கார் ரேஸ் பந்தயத்தில் தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்த்த அஜித்தை வாழ்த்துவோம், கொண்டாடுவோம். அவர் மேலும் மேலும் வெற்றி பெற பிரார்த்திப்போம்.